ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீரியட்ஸா don't worry என தொலைக்காட்சி விளம்பரங்களில் ஒரு பெண் மலையிலிருந்து இறங்குவது, ஓடுவது, மெத்தையில் சுழன்று சுழன்று படுப்பது போன்ற காட்சிகளை ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் எட்டாவது படிக்கும்போது முதல் முதலாக அந்த விளம்பரம் தொலைக்காட்சியில் பார்த்த நினைவு வந்து போகும். ஒரு பெண் நாப்கின் மீது மையை ஊற்றி கொண்டிருக்க, எதுக்கு இதில் மை ஊத்துறாங்க என்பதை அம்மாவிடம் கேட்டேன். கருமம், இதையெல்லாமா டிவியில காட்டுவாங்க என்று கருப்பாயி பாட்டி தலையில் அடித்துக்கொண்டே, அந்த டிவி அமத்துங்க, பிள்ளைக கெட்டு போயிரும்னு சொன்னது இப்போதும் நினைவில் இருக்கிறது. எங்க அம்மா கூட இதெல்லாம் யூஸ் பண்ணா குழந்தை பிறக்காதுன்னு பக்கத்து வீட்டு லலிதா அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க என கமுக்கமான குரலில் பேசினாள் தோழி கார்த்திகா. அது என்னவென்று தெரியாத வயதில் மாதவிடாய் என்பது மர்மமாகவும் நாப்கின் என்பது குற்றம் என்றும் எங்களின் மனதில் விதைக்கப்பட்டது. எங்கள் பள்ளியில் படித்த வெயிலம்மா ஆறாவது படிக்கும்போது பள்ளிக்கு பத்து நாள் விடுப்பு எடுத்தாள். பள்ளிக்கு வரும்போது உடல் முழுவதும் மஞ்சள் பூசி இருந்தாள். கையில் கண்ணாடி வளையல், தலையில் வேப்பங்கொழுந்து என வந்து நின்றாள். சக மாணவர்கள் அவளை வித்தியாசமாக பார்த்தார்கள். அவளும் பெரிய மனுஷி வெட்கப்படுவது போல் வெட்கப்பட்டு தலை குனிந்து கொண்டாள். சில நாட்களுக்கு பின் மேசையில் அவள் அமர்ந்திருந்த இடத்தில் இரத்தக்கரை இருந்தது. அவளின் பாவாடை முழுக்க இரத்தக்கரை. அறிவில்லையா, உங்க அம்மா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சிருந்தா? நோட்டு பேப்பரை கிழிச்சு பெஞ்ச தொட எனக்கு என கணக்கு டீச்சர் எல்லார் முன்னிலையும் வெயிலம்மாவை மிரட்ட அழுது கொண்டே துரைத்தவள் அதன் பின் பள்ளிக்கூடம் வரவே இல்லை. வெயிலம்மாவின் கதை இதுவென்றால், நீ பத்தாவது படிக்கிற வர வயசுக்கு வரல, அப்ப நீ ஆம்பளையா என என் தோழர் ஒருவன் என்னை கேட்டது இப்போதும் எரிச்சலை தூண்டும் விஷயமாக என் மனதில் இருக்கிறது. இதில் அவனிடம் கோபப்பட என்ன இருக்கிறது? எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் மனிதனின் இனப்பெருக்கம் தொடர்பான பாடங்களை, உடல் உறுப்பு தொடர்பான விஷயங்களை நீங்களே படிச்சுக்கோங்க, இதுல முக்கியமான கேள்வி எதுவும் இல்லை என்று அறிவியல் டீச்சர் அந்த பாடத்தை கடக்காமல் இருந்திருந்தால் இந்த கேள்விகள் கேலிகள் நிகழ்ந்திருக்காது தானே. கடந்த மாதம் பதிமூன்று வயது தீபிகாவுக்கு பூப்புனித நீராட்டு விழா. பேனர்கள், மண்டபம், ஆட்டம் பாட்டம் என திருவிழா போல கொண்டாடினார்கள். அவளோ தன்னை சுற்றி நடப்பது புரியாமல், அம்மா இந்த தாவணி கலண்டுட்டே வருது என மேடையில் தன் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். கிராமங்களில் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களில் கூட பெண்கள் வயதுக்கு வந்ததை பேனர் வைத்து கொண்டாடுவதை பார்க்க முடிகிறது. தன்னை சுற்றிலும் தனக்குள்ளும் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை புரியாத சிறுமிகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த கொண்டாட்டங்களுக்கு பின் அவள் வாழ்வில் நிகழும் அத்தனையும் அவஸ்தைகள்தான். கிராமங்களில் எல்லா வீட்டு கொல்லைப்புறத்திலும் ஒரு முழ நீளத்தில் வெளுத்து போன பாவாடை துணி ஒரு ஓரமாக வீட்டு சாக்குகள் காய வைக்கும் இடத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். மாதவிடாய் என்று சொன்னால் அம்மாக்கள் பயன்படுத்திய பழைய உள்பாவடையோ அப்பாக்களின் லுங்கிகளையோ தான் கிழித்து கொடுப்பார்கள். அதை துவைத்து துவைத்து அடுத்த ஆறு மாதங்களுக்கு பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். மாதவிடாயின் போது பயன்படுத்திய அந்த துணியை ஆண்கள் பார்க்கும்படி கொடியில் போடக்கூடாது. அதனால் வெயிலில் காய வைக்கும் வாய்ப்பும் பறிபோகும். மற்ற துணிகள் காய வைக்கும் இடத்தில் காய வைக்கக்கூடாது. அந்த துணியில் பல்லி ஊர்ந்துவிடக்கூடாது. கொல்லைப்புறத்தில் படுக்க வேண்டும். தனித்தட்டில் சாப்பிட வேண்டும் என ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். பீரியட்ஸ் வந்த மூன்று நாட்களும் தான் தீட்டு, யாரும் தன்னை தொடக்கூடாது என ஒரு பெண் தன்னைத்தானே ஒதுக்கிக் கொள்ளும் அவஸ்தையை சமூகம் பழக்கியது.
இத்தனை கட்டுப்பாடுகளை விதித்தவர்கள் பீரியட்ஸ் என்பது பெண்களின் உடலில் இயல்பாக நிகழும் மாற்றம், அதை பார்த்து பயப்பட தேவையில்லை, ஒதுங்கி நிற்க தேவையில்லை என மாதவிடாய் குறித்து சமூகத்தில் பேசியிருக்கலாம். சமூகத்தில் பேச முடியவில்லை என்றாலும் தலை குனிந்து ஒதுங்கி செல்லாமல் தன் வீட்டிலாவது பேசியிருக்கலாம். சடங்கு என்ற பெயரில் விசேஷங்களுக்கு செலவழிக்கும் தொகையை நாப்கின் வாங்க கொடுத்திருக்கலாம். ஒரு பெண் வயதுக்கு வந்ததை சமூகத்துக்கு சொல்ல பத்திரிகை தொடங்கி பேனர் வரை பார்த்து பார்த்து செய்த குடும்பம் அந்த நேரத்தில் மாதவிடாய் குறித்த தெளிவை தன் குழந்தைகளுக்கு விதைத்திருக்கலாம். உடலில் என்ன நிகழ்கிறது என்பது புரியாமல் பயந்து ஏற்று வாழ பழகி போராட்டங்களுடன் தான் ஒவ்வொரு பெண்ணும் ஆண்களுக்கு ஈடு கொடுத்து ஓடத் தொடங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் மாதவிடாயை இயல்பாய் கடந்து செல்கிறோம். மகப்பேறில் கூட அம்மா, கணவன் என உறவினர்கள் உடன் இருக்கிறார்கள். ஆனால் மாதவிடாய் நாட்களில் அவள் அத்தனையும் தனியேதான் கடக்கிறாள். பங்கு போட்டுக் கொள்ளவே முடியாத உடல் வலிகளையும் ஹார்மோன் மாற்றங்களையும் பெண் இயல்பாகவே கடக்க பழகியிருக்கிறாள். மாரி திரைப்படத்தில் வெளிவந்த பெப்பி பாடலான ரவுடி பேபி பாடலின் ஷூட்டிங்கின் போது எனக்கு பீரியட்ஸ், அதோடு தான் நான் டான்ஸ் பண்ணேன் என நடிகை சாய் பல்லவி ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். சாய் பல்லவி போலதான் சித்தாள் வேலைக்கு செல்லும் பெண்கள் தொடங்கி ஐடி வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை மாதவிடாயை இயல்பாக கடந்து செல்கிறார்கள். நார்மலைஸ் என்று சொல்கிறோம் தான், ஆனால் எல்லா பெண்களுக்கும் மாதவிடாய் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை என்ற தெளிவும் அவசியம். சமூக வலைத்தளங்களில் மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு வரும் மூட் ஸ்விங் பற்றி நகைச்சுவையாக பலரும் வீடியோக்கள் பதிவிடுகிறார்கள். வயிறு வலி, உடல் வலி என்று புலம்பும் பெண்களிடம் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இதை ஒரு காரணம்னு சொல்லி புலம்பாதீங்க, வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகளுக்கு இதை காரணம் காட்டி வர்றதே இல்லை, நிறுவனங்களில் பெண்களுக்கு வழங்கப்படும் மாதவிடாய் விடுமுறை ஒரு விதமான சலுகை என ஏகப்பட்ட விமர்சனங்கள் பெண்கள் மீது வைக்கப்படுகின்றன. மூடு ஸ்விங், அதிக உதிரப்போக்கு, உடல்வலி, அசதி, மைக்ரேன் என பல வகையான சிரமங்களை எதிர்கொள்ளும் பெண்களிடம் இதை காரணம் காட்டி லீவ் எடுக்கிறீங்க, உலகத்தில் உனக்கு மட்டும்தான் பீரியட்ஸ் வர மாதிரி நடந்துக்கிற, பீரியட்ஸ்னு சொல்லிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிற போன்ற கருத்துக்களை முன்வைப்பதை உணர்வு கொலை என்றே சொல்ல வேண்டும். ஒரு பெண் தனக்கு நிகழும் உடல் மாற்றத்தை தன்னளவில் நார்மலைஸ் ஆக்க முயல்கிறாள். ஆனால் அது சிக்கலே இல்லை என்று ஆண்கள் விமர்சனம் செய்வது அறியாமையின் வெளிப்பாடுதான். நான் வயதுக்கு வந்தபோது ரத்தமாக வந்துச்சு, எனக்கு புதுசாக ஏதோ நோய் வந்திருக்கு, அம்மா கிட்ட சொன்னால் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் ஊசி போட்டு விடுவாங்க என வீட்டில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். இரண்டு நாள் கழித்து பாவாடையில் படிந்திருந்த இரத்தக்கரையை பார்த்து தலையில் தண்ணீர் ஊற்றி ஓரமாக உட்கார வைத்தார்கள் என்று தோழி ஒருத்தியிடம் சொல்லிக் கொண்டிருந்த போது, நம்ம தலைமுறை அப்படித்தான், ஆனால் இப்போ அப்படி இல்லை, என் மகளுக்கு நான் எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் என்றாள். குழந்தையை அழைத்து விசாரித்த போது, யூரின் போகும்போது பிளட் வந்தால் அம்மா கிட்ட சொல்லணும், ஸ்கூலில் இருக்கும்போது வந்தால் மிஸ் கிட்ட சொல்லிட்டு பேக்கில் இருக்கும் பவுச்சை மிஸ் கிட்ட எடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க என்றாள். பேக்கில் இருக்கும் பவுச்சை எடுத்து பார்க்கும்போது அதில் சுருட்டிய ஒரு நாப்கின் இருந்தது. பெரும்பாலான படித்த அம்மாக்களே மாதவிடாய் குறித்தும் பருவமடைதல் குறித்தும் தன் மகளிடம் பேசுவது இவ்வளவுதான் எனும்போது சமுதாயத்துக்கு மாதவிடாய் குறித்த தெளிவு எங்கிருந்து வந்துவிடப் போகிறது?
ஆண்களிடம் எத்தனை குடும்பங்கள் பேசிவிடப் போகிறார்கள்? மாதவிடாய் குறித்தும் அது குறித்த சாதனங்கள் குறித்தும் சமூக வலைத்தளங்களில் பேசும் சொற்பமான மனிதர்களை வைத்து உலகத்தில் எல்லாருக்கும் மாதவிடாய் குறித்த புரிந்துணர்வு வந்துவிட்டது என்று நினைத்துக் கொள்கிறோம். சரியான சுகாதாரத்தை பேணாத பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய், சிறுநீரக தொற்று என சிக்கல்கள் வருவதாக மருத்துவர்கள் சொல்கிறார்கள். சமீபத்தில் சென்னை பிராட்வேயில் பழைய கிழிந்த துணி தைக்கும் சீதா அக்காவிடம் இது குறித்து பேசும்போது, சாப்பாட்டுக்கே காசு இல்லை, ஒரு முறை பாத்ரூம் போகணும்னா அஞ்சு ரூபாய் கொடுத்து பொது கழிப்பிடத்துக்கு தான் போகிறோம், நாப்கினுக்கு யாரு காசு தருவா, இடுப்புல நாடாவை கட்டி துணி வச்சுக்க வேண்டியதுதான், அந்த காசு இருந்தால் என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி கொடுத்துருவேன் என்று இயல்பாய் சொன்னார். பசியை பற்றி சீதா அக்காவுக்கு கர்ப்பப்பை சிறுநீரக தொற்று பற்றியெல்லாம் எப்படி புரிய வைப்பது என்று வழி தெரியாமல் இரண்டு பாக்கெட் நாப்கின் வாங்கி கொடுத்துவிட்டு வந்தேன். சமூகத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் முழுமையாக மாறவில்லை என்பதற்கு இந்த சம்பவத்தை உதாரணமாக சொல்லலாம். இன்னும் எத்தனையோ பொது கழிப்பிடங்கள் தொடங்கி மால்கள் வரை நாப்கின் போட குப்பை தொட்டிகள் இருப்பதில்லை. பல அலுவலகங்களில் நாப்கினுக்காக தனி குப்பை தொட்டிகள் வைக்கப்படுவதில்லை. பல பள்ளிகளில் ஏதோ ஒரு கழிப்பறையில் மட்டும் பயன்படுத்திய நாப்கின்கள் குவிந்து கிடக்கும் காட்சிகளை இன்னும் கூட பார்க்கலாம். பெண்கள் விண்வெளிக்கு செல்கிறார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சம உரிமையை பெண்கள் கொண்டாடுகிறார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளும் இந்த சமூகத்தில் இந்த நிமிடம் கட இந்த நிமிடம் கூட ப தான் பயன்படுத்திய நாப்கினை அப்புறப்படுத்த ஒரு குப்பை தொட்டிக்காக ஒரு பெண் போராடுகிறாள் என்பதும் மறுக்க முடியாத உண்மைதானே. இலவச லேப்டாப்கள், சைக்கிள்கள், கல்லூரி கட்டணங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு மாதமும் தேவைப்படும் நாப்கின்களை உறுதி செய்வதே தேவையாக இருக்கிறது. இனிமேலாவது மாதவிடாய் குறித்து குழந்தைகளிடமும் ஆண்களிடமும் பேச தயங்குவதை நிறுத்துவோம். பதின்ம வயது பருவத்தில் பாலின வேறுபாடின்றி குழந்தைகளுக்கு புரிய வைப்போம். அம்மாவுக்கு உடம்பு முடியலை என்று சொல்வதை தவிர்த்து அம்மாவுக்கு பீரியட்ஸ் என்று குழந்தைகளிடம் சொல்ல பழகுவோம். மாதவிடாய் நாப்கின் குறித்த விளம்பரங்கள் வரும்போது சேனலை மாற்றாமல், குழந்தைகளை தண்ணீர் எடுக்க அனுப்பாமல் அவர்களுக்கு வரும் சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுப்போம். மாதவிடாய் என்பது மறைத்து வைக்கப்பட வேண்டியது அல்ல, ஒதுங்கி நிற்க தீண்டாமையும் அல்ல, கொண்டாட திருவிழாவும் அல்ல. அது இயல்பாக நிகழும் மாற்றம். அது பற்றி பேச தயங்கி, கேட்க தயங்கி இன்னும் ஒரு தலைமுறை பெண்களை நாப்கின் தேடலில் சுருக்காமல் உடைத்து பேசி அவளின் சிறகு விரிய துணை நிற்போம்.